என் அருமையான அன்பான தென்சென்னை வாக்காளர் பெருமக்களே, எனது வணக்கம். இன்றைய தினம் உங்களுக்கு உங்கள் அக்காவாக அறிமுகமாகி உங்களிடம் வாக்குகளை கேட்டு வாகன பிரச்சாரத்தில் ஈடுபடுகிறேன். தினம் தினம் சந்திப்போம், தினம் தினம் விவாதிப்போம், உங்கள் பிரச்சனைகளை தெரிந்து கொள்வோம். தீர்த்து வைப்பதற்கு இந்த அக்கா இருக்கிறேன். தீர்த்து வைப்பதற்கு உங்களை நோக்கி ஓடோடி வருவேன். உங்கள் ஆதரவு எனக்கு வேண்டும். ஆளுநராக இருந்து அக்காவாக மாறி உங்களுக்காக வந்திருக்கிறேன். எனக்காக நீங்கள் வாக்குகளை தர வேண்டும். தாமரை சின்னத்தில் நீங்கள் அளிக்கும் ஒவ்வொரு வாக்கும் உங்களுக்கான வாக்கு, உங்கள் சகோதரிக்கான வாக்கு, தென் சென்னையின் வளர்ச்சிக்கான வாக்கு. வாருங்கள், சேர்ந்து தென் சென்னையை வளர்ச்சி பாதைக்கு இட்டு செல்வோம். வாக்களிப்பு தாமரைக்கு. தாமரை மலரட்டும், தென் சென்னை வளரட்டும். நன்றி, வணக்கம்.